சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவகாரத்தில் ராகுல்காந்தி உணர்ந்த வரலாற்று தவறை மு.க. ஸ்டாலின் பதவிக்காலத்தில் உணர்வாரா என்று anbumani ramadoss வினவியுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசுக்கு மாற்று கருத்து இருந்தால் விவாதம் நடத்தி புரிய வைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் நலன்களை பாதுகாப்பதற்கான சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த தவறியதன் மூலம் தாம் பெரும் தவறை செய்துவிட்டதாக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தாமதமானாலும் தமது தவறை அவர் உணர்ந்திருப்பது மிகச் சரியான நிலைப்பாடு. பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சிக் காலத்தில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும் என்று அன்றைய அரசின் அங்கமாக இருந்த பா.ம.க வலியுறுத்தியது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தும் மனுவில் 140க்கும் மேற்பட்ட OBC நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையெழுத்துக்களை பெற்று 24/10/2008 தேதி அன்றைய உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீலை சக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் சந்தித்து வலியுறுத்தினேன். நாடாளுமன்றத்திலும் பா.ம.க உள்ளிட்ட சமூக நீதி கட்சிகள் இக்கோரிக்கையை வலியுறுத்தின. அதைத் தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்த அன்றைய நடுவண் அரசு ஒப்புக்கொண்டது. ஒரு கட்டத்தில் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் முடிவுகளை வெளியிடாமல் இருந்ததும் அனைவரும் அறிந்த வரலாறு. டெல்லியில் நேற்று நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் OBC மாநாட்டில் பேசும்போது காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்திருக்கும் இன்னொரு தகவல் மிகவும் முக்கியமானது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாததும் ஒரு நல்ல தவறுதான். அப்போது அந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தால் தெலுங்கானா மாநிலத்தில் இப்போது நடத்தப்பட்டிருப்பது போன்ற சமூகத்தின் எக்ஸ்ரே பதிவை காட்டக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியிருக்க முடியாது என்றும் ராகுல்காந்தி கூறியிருக்கிறார். தமிழகத்தின் கோணத்தில் இந்த கருத்து மிகவும் முக்கியமானது. நடுவண் அரசின் சாதிவாரி கணக்கெடுப்பால் மாநிலங்களின் சமூக நீதி தேவைகளை நிறைவேற்றுவதற்கான தரவுகளை வழங்க முடியாது. ஒவ்வொரு மாநிலமும் அதன் சமூக நீதி தேவைகளுக்காக தனித்தனியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் ராகுல்காந்தி கூறியுள்ள கருத்தின் பொருளாகும். இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது. கர்நாடகத்தில் இரண்டாவது முறையாக நடத்தப்படவுள்ள கணக்கெடுப்பும் இதைத்தான் காட்டுகிறது. ஆனால் இந்த கருத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் பல வகைகளில் எடுத்துக் கூறியும் அவரால் அதன் நுட்பத்தையும் தேவையையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவரை பொறுத்தவரை சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒவ்வொரு சாதியின் மக்கள் தொகை விவரங்களை வெளிக்கொண்டு வரக்கூடியது. அந்த விவரங்கள் வெளிவந்தால் மக்களை ஏமாற்றி பிழைக்க முடியாது என்பதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த எண்ணமாக இருக்கிறது. இந்த நிலைப்பாடு தவறு என்பதை முதலமைச்சர் எப்போது புரிந்து கொள்வார் என்பதுதான் தெரியவில்லை.
தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்கவும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் முழுமையான சமூக நீதியை வழங்கவும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டியது மிகவும் அவசியம் என்பதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உணர வேண்டும். ராகுல்காந்தி ஆட்சியை இழந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு உணர்ந்த தவறை மு.க. ஸ்டாலின் பதவிக்காலத்திலேயே உணர வேண்டும். தமிழ்நாட்டில் மாநில அரசின் சார்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஆணையிட வேண்டும். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த தமிழக அரசுக்கு அதிகாரம் உள்ளது. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்தை களைய இது மிகவும் அவசியமாகும். இது தொடர்பாக தமிழக அரசுக்கு மாற்றுக் கருத்து இருந்தால் விவாதம் நடத்தி புரிய வைக்க தயாராக இருக்கிறேன். விவாதத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோ அவரது அமைச்சரவை சகாக்களோ அல்லது அவரது கட்சியைச் சேர்ந்த எவருமோ பங்கேற்கலாம். வெகு விரைவில் இந்த விவாதம் நடத்தப்பட வேண்டும். முதலமைச்சரின் பதிலுக்காக காத்திருக்கிறேன் என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.